நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். TRBயிலேருந்து மிக முக்கியமான செய்தி யாருக்கு அப்படின்னா, பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உண்டான செய்தி என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் காலி பணியிடங்களுக்கு பணித்தேர்வு சார்ந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிக்கை எண் கொடுத்துருக்காங்க. நாள் 27/11/2019 அன்று வெளியிடப்பட்டது. கணினி வழி தேர்வினை நடத்திட உத்தேச தேதியாக அக்டோபர் மாதம் 28 முதல் 30 வரை அறிவிக்கப்பட்டது. அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் காலி பணியிடங்களுக்கான கணினி வழி போட்டித் தேர்வுக்கான கால அட்டவணை அக்டோபர் மாதம் 28 முதல் 31 வரை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் இன்று 12/10/2021 வெளியிடப்படுகின்றது. இத்தேர்வுக்கான தேர்வர்களுக்குரிய அனுமதி சீட்டு அட்மிட் கார்டு கூடிய விரைவில் வெளியிடப்படும் எனவும் அறிவிக்கப்படுகின்றது. இத்தேதிகள் பெருந்தொற்று சூழ்நிலை, தேர்வு மையங்களின் தயார் நிலை மற்றும் நிர்வாக வசதியினை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. சரிங்களா? ஆசிரியர் தேர்வு வாரியம். சரிங்களா? ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸு இன்ஜினியரிங் பேட்ச் 1, printing technology, physics, information technology, modern office practice October 28, 21. சரிங்களா? AN. அதே மாதிரி mathematics October 29, 2021. Electrical and electronics engineering இது கொடுக்கல, அதுவும் 29/2021 வெள்ளிக்கிழமையே. அப்புறமா instrumental control engineering Saturday October 30, 2021. Electronics communication அதே தேதியில் Saturday October 30, 2021. Mechanical engineering, chemistry, English எல்லாம் சண்டே அக்டோபர் 31, 2021. சரிங்களா? நன்றி.